ம்.
ஹலோ.
ஹலோ. ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்னா என்னது? அதை பற்றி எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது எதுவுமே தெரியாது. அதான் உங்கள் நம்பர் பார்த்தேன்.
நேத்து நீங்க பேசுனீங்களா என்கிட்ட?
நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
மெசேஜ் தான் நீங்க பேசலீங்களா?
இல்லை இல்லை பேசுகிறேன்.
Okay okay. நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பாத்தீங்களா?
இல்லைப்பா, அது எதுவும் புரியல.
புரியலையா? ஓகே, உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு?
அது ஆக்சுவலி ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட்னா என்னதுன்னே சுத்தமாக தெரியல.
ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு சுத்தமா புரியல. ஓகே.
ஆ ஆமாம்.
ம் ம் ம். ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா, அஹ், நீங்க வந்து ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ஓகே.
அந்த லேண்ட் வாங்கி ப்ரைஸ் அந்த லேண்ட் ஏறினதுக்கு அப்புறம் விற்கிறீங்க.
ஓகே.
பத்து ரூபாய்க்கு வாங்குறீங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா அஞ்சு ரூபா லாபம்.
ஓகே. ஆமாம்.
ஓகேங்களா? ஸோ இந்த லேண்டை போய் நீங்க கண்ணால பார்க்க முடியும்.
ஆமாம்.
ஓகேங்களா? ஸோ இது வந்து நேர்ல நீங்க பார்க்கறதுக்கு ஒரு பொருளா ஒரு இடமா இருக்கு, பார்க்க முடியுது.
ஆமாம்.
ஓகேங்களா? ஒரு சைக்கிள் வாங்குறீங்க, அந்த சைக்கிள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ப பதினஞ்சாயிரத்துக்கு விற்கிறீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம். அந்த கையில நீங்க அந்த சைக்கிள் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ நீங்க வாங்க போறது வந்து எப்படின்னா, ஒரு online அசெட் மாதிரி, ஒரு டிஜிட்டல் அசெட்.
ஓகே.
ஸோ இது எப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து கம்பெனியோடைய ஷேரை பிரித்து தருவாங்க. லைக் எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச company ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் டக்குன்னு.
ம். டாடா ஸ்டீல்ஸு.
டாடா ஸ்டீல்ஸ். டாடா ஸ்டீல்ஸ்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல டாடா ஸ்டீல்ஸ்னு அட்வர்டைஸ்மெண்ட் உங்கள் வீட்டை சுற்றி கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
கம்பி அங்கங்கே கம்பி இருக்கும். ஸோ இப்போ என்னன்னா, இந்த கம் இந்த டாடா ஸ்டீல்ன்றது ஒரு பிஸ்னஸ். இதை பண்ணுறதுக்கு ஒரு நிதி திரட்டுற, இது க்ரௌட் ஃபண்டிங் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி தான் அந்த டாடா ஸ்டீல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ஒரு ஆயிரம் ஸ்டாக் விடுவாங்க. எனக்கு வந்து இவ்வளோ ரூபா தேவைப்படுது, ஒரு ஆயிரம் பேர் எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃப்ரெண்டே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுப்போம்.
ஓகே.
அவர் வந்து ஒரு அஹ், கோழி வளர்க்குறாருன்னு வச்சுப்போம்.
சரி.
மச்சான் நான் கோழி வளர்க்க போகிறேன்டா, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுறா, எனக்கு எனக்கு என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, நான் வந்து உனக்கு வந்து வர லாபத்தில் கொஞ்சம் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு, கேட்குறாரு.
ஓகே. ஆமாம். சரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களாம் சரி மச்சான் நல்லா பண்ணுற, உன் பிஸ்னஸ் ஐடியா நல்லா இருக்கு, உன் பிஸ்னஸ் ஐடியா எனக்கு பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அவர்கிட்ட கொடுக்குறீங்க. அவர் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால உங்கள் ஊரை விட்டு நீங்கள் போறீங்க, அந்த அவர் கூட இருக்க பிஸ்னஸை முறு முடிச்சுக்கிட்டு நீங்கள் கிளம்புறீங்க.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் இப்போ அவர்கிட்ட எவ்வளோ கொடுத்தீங்க?
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபாய். நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணுறீங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு வச்சுப்போம். ஏ மச்சான், இது மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், நான் இந்த ஊரை விட்டு காலி பண்ணுறேன், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த பத்தாயிரம் ரூபாய் அவருக்கு நான் கொடுத்தேன்ல, இப்போ அவன் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு.
ம். ஓகே.
அவன் வந்து ஃபஸ்ட்டு ஐம்பது கோழி வச்சிருந்தான், இப்போ நூறு கோழி வச்சுருக்கான்.
சரி.
ஓகே.
எனக்கு வந்து மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பான்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து நான் அந்த பிஸ்னஸை முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். நான் பத்தாயிரம் ரூபாய் அவன்கிட்ட கொடுத்தேன், நீ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாவா கொடு.
ஓகே.
இன்னைக்கு அந்த பிஸ்னஸோட வேல்யூ நான் கொடுத்த பத்தாயிரம் வந்து பதினஞ்சாயிரமா ஆயிடுச்சு. ஏன்னா ஐம்பது கோழி வந்து நூறு ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ இப்போ எனக்கு பதினஞ்சாயிரம் கொடு, நான் இது போயிடுறேன். இதுக்கப்புறம் நீ அவன் அவன் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவான்டா, நீ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க.
ஓகே.
அந்த ஃப்ரெண்டு எனக்கும் தெரியுது, நானும் அவன் பிஸ்னஸை பார்த்துருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணதை நான் பார்த்துருக்கேன், எனக்கும் நம்பிக்கை இருக்கு அவன் நல்லா பண்ணுவான்னு.
Okay.
நான் உடனே ஓகே இந்த பிஸ்னஸ் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பதினஞ்சாயிரம் கொடுத்து அந்த பிஸ்னஸை வாங்கிக்கிறேன்.
ஓகே.
ஸோ அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், நான் கொஞ்ச நாள் அவன் கூட இருக்கேன். ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆகுதுன்னு வச்சுப்போம் அவருக்கு.
ஓ! சரி.
ஓகேங்களா? மறுபடியும் நூறு கோழியாக இருந்தது ஐம்பது கோழி ஆயிடுச்சு.
ஓகே.
நான் பார்க்குறேன், ஐயோ என்னடா தப்பான ஆள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இருக்கிறத போனால் இந்த பத்தாயிரம் போய்டும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வித்துறேன்,
ஓகே.
கொடுத்துட்றேன். மச்சான் நீ அவர் கூட சேர்ந்து பண்ணுறான்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கும் கோழி பற்றி தெரியும்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அவரு ஓகே இவன் பண்ணுற வேலை இது இது மாதிரி தப்பாகி போச்சு, இவன் எப்படியும் மேலே வந்துடுவான், கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கான், ஏதோ தப்பாயிடுச்சு, நெக்ஸ்ட் வாட்டி இவன் கரெக்டாக வந்துடுவான், இந்த டைமில் நம்ம கம்மியாக கிடைக்குது, நம்ம இந்த வேல்யூ கரெக்டாக வாங்கி நல்ல ஆள் கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது நமக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், இன்னொரு ஆள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நான் வித்துட்டு போயிடுறேன். அவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிறாரு.
ஓகே.
அந்த நேரம் பார்த்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த அந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கின மதிப்பு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஆறு நாளுக்கு ஒரு இரநூறு முந்நூறு கோடி ஆயிடுது.
ஓகே.
ஸோ இப்படி ஒருத்தர் கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அந்த பிஸ்னஸோட வேல்யூ ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும்.
சரி. ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சாயிரக்கு விற்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம்.
ஆமா. ஓகே.
இதே தான் ஷேர் மார்க்கெட்லேயும் நடக்குது. ஒரு Hero Motors, hero பைக்கில் ஸ்ப்ளெண்டர் பார்த்துருப்பீங்க, டிவிஎஸில் பார்த்தீங்கன்னா பைக் நிறையா பார்த்துருப்பீங்க.
Okay.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், என் பிஸ்னஸை நான் வந்து பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டில் அவங்க பங்கை விற்றுருப்பாங்க.
Okay. ஓகே.
ஒரு ஒரு ஆயிரம் பங்கு ஒரு லட்சம் பங்குன்னு விற்றுருப்பாங்க.
ஓகே.
ஸோ அதை வந்து ஒருத்தர் வந்து பத்து ரூபா கொடுத்து வாங்குறாருன்னு வச்சுப்போம் ஃபார் எக்ஸாம்பிள்.
ஓகே.
அவர் வந்து என்ன பண்ணுவார், பத்து ரூபாய்க்கு வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சு இருபது ரூபாய்க்கு விற்பார். இருபது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆல்ரெடியே இருக்கும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹீரோ பைக் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஹீரோ பைக்கு வந்து நேரில் எல்லாருமே பார்த்துருப்போம், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்.
ஆமா.
ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன், உங்கள் கையில் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஹீரோ பைக்கோட ஸ்டாக் இருக்குன்னு வச்சுப்போம் ஃபார் எக்ஸாம்பிள்.
ஓகே.
நான் என்ன பண்ணுறேன், அறநூறுவாய்க்கு கிடச்சா கூட இந்த ஸ்டாக் எப்படியா வாங்கணும், இந்த பிஸ்னஸ் எப்படியும் இன்னும் ரெண்டு வருஷத்தில் பெரிய பிஸ்னஸ் ஆகிடும், நம்ம இந்த பிஸ்னஸில் ஒரு பார்ட்னராக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோம்.
ஓகே.
அப்போ டெய்லியும் நான் அந்த ரேட்டு மாறிட்டே இருக்கும். இன்றைக்கி ஐநூறுரூவாய்க்கு இருக்கிறது நாளைக்கு ஐநூற்றி பத்து ரூபா ஆகும், நாளைக்கு ஐநூற்றி பத்து ரூபா இருக்கிறது மறுபடியும் நானூற்றம்பது ரூபா மாறும். அந்த பிஸ்னஸ் எப்படி இயங்குதோ அதை பற்றின மக்கள் பார்வை எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த பிஸ்னஸ் ஏறி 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 இறங்கும்.
Okay. ஓகே.
ஸோ அப்போது நீங்கள் நல்ல பிஸ்னஸை செலக்ட் பண்ணி காசு நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கான பெனிஃபிட் நீங்கள் அனுபவிப்பீங்க.
ஆக்சுவலி அப்போனா இது long time investment மாதிரி.
long டேர்ம்லேயும் வரும், short டேர்ம்லேயும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்னைக்கு டாடா கெமிக்கல்ஸ்னு ஒரு ப்ராடக்ட், ஒரு ஷேர் இருக்கு.
ஓகே.
இது வந்து நான் வாங்க நான் பாக்க வாங்கலாம்னு நினச்சப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருந்தது.
ஓகே.
இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு இருக்கு.
ஓகே.
டாடா மோட்டார்ஸ்னு ஒரு சாரி டாடா மோட்டார்ஸ்னு ஒரு ஸ்டாக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் போச்சு.
ஓகே.
டாடா கெமிக்கல்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி சொச்சம் இருந்தது. அது வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் வந்து ஆறாயிரத்தி அறநூறுவா ஏறிச்சு.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க,
சரி.
நீங்கள் வந்து கோல்டு வாங்குவீங்க, லேண்டு வாங்குவீங்க, உங்கள் ஃப்யூச்சருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சே சேவ் பண்ணுவீங்க இல்லையா?
ம்.
ஸோ அதே மாதிரி ஒரு உங்களுக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு இவ்வளோ காசு போடுறோம், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு டாடா மோட்டார்ஸில் போயிட்டு ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு பத்து ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம், ஷேர் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, நாளைக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வரும்போது நீங்கள் விற்றீங்கன்னா ஒரு ஷேருக்கு ஐம்பது ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டு.
ஓகே.
ஓகேங்களா? அதுவுமே நீங்கள் விற்கணும்னு நினச்சாதான்.
ஓகே.
வச்சுருந்தீங்கன்னா அது ஆயிரத்தி இரநூறுவாவும் ஆகும், தொள்ளாயிரம் ரூபாவும் மாறும்.
ஓ.
ஆனால் அது ஏன் தொள்ளாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நல்ல கம்பெனியாக இருந்தால் அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மறுபடியும் கிராஸ் ஆகி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட போகும் ஃபியூச்சரில்.
ஓகே. ஆ.
ஸோ அதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன், எப்படி இதை அனலைஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், ஏன் வெயிட் பண்ணணும், எவ்வளோ ஸ்டாக் வாங்கணும், அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். இனிமேட்டு வர வீடியோஸில் போடுவேன்.
ஓ. சரி சரி.
ஸோ இப்போ உங்களுக்கு நான் சொன்னது ஓரளவுக்கு புரியுதா?
ஓ, புரியுது ப்ரோ. பட் எப்படி நம்பி போடுறது?
நம்பி எப்படி போகிறது? ஓகே, அது நிறைய ஸ்டெப் இருக்குது. அதான் நான் சொன்னேன், இப்போ உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அவர் கூட தைரியமாக காசு போடுவீங்க.
என் ஃப்ரெண்டு இப்போ போகிறான்னா எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு அஞ்சு வருஷம் பழக்கம், பத்து வருஷம் பழக்கம் இருக்கும். சரி, நம்பி போடலாம்.
ஓகே,
ஓகே, இப்போ புதுசாக வரும்போது யோசிச்சு தானே போடணும்.
ஆ ஓகே, இப்போ நீங்கள் கேட்டது கரெக்டு. இதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, அங்கேயே கிராஃப் தராங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஹீரோ பைக்கு பார்த்துருக்கீங்க, அவங்களுடைய பிஸ்னஸோடைய ரெக்கார்டை வந்து அங்கே வெளிப்படையாக வச்சுருப்பாங்க.
ஓகே.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்களா, பத்து இவங்க வந்து ஹீரோ ஹோண்டாவும் ஹீரோவும் பிரிஞ்சாங்களா, ஸோ அவங்க company எப்போ தனியாக ரிஜிஸ்டர் ஆச்சோ அது என்ன என்ன ரேட்டு கொடு ஆரம்பிச்சுது, இன்றைக்கி என்ன ரேட்டில் இருக்குது
ஓகே.
நீங்கள் பார்க்கலாம். ஓ ஓ ஃபார் எக்ஸாம்பிள் ஓ இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஓ நீங்கள் என்ன பைக் வச்சுருக்கீங்க?
ஆ, ஸ்ப்ளெண்டர் தான் ப்ரோ.
ஸ்ப்ளெண்டர் வச்சுருக்கீங்க. ஸோ ஹீரோ பைக்கை பற்றி நீங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் மூடிட்டு போயிடுவாங்களா?
ஆ, ஆமாம்.
மூடிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா. இல்ல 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 எனக்கு
சரி, ஒரு அஞ்சு வருஷத்துல?
இல்ல ப்ரோ, இப்போதைக்கு இன்னும் அவங்க தெரியலையே மூன்ற மாதிரி இல்லை.
இல்ல. சரி, ஓகேங்களா? நம்ம மினிமம் கேரண்டியா வச்சுப்போம்.
ஆ.
இன்னும் ஒரு ஒன் இயர் வரைக்கும் ஹீரோ பைக் இருக்குன்னு வச்சுப்போம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹீரோ ஸ்டாக்கோடைய விலை வந்து நாலாயிரத்தி அறநூறுவா என்னமோ இன்னைக்கு இன்னைக்கு விலை, ஸ்டாக்கோட விலை.
ஓகே.
இந்த நாலாயிரத்தி அறநூறுவாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்டாக் வாங்கிறீங்கன்னு வச்சுப்போம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இந்த ஹீரோ ஸ்டாக்கோட விலை ஒரு வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக ஹீரோ பைக்கு மார்க்கெட்டில் இருக்குன்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
ஒரு வருஷம் ஹோல்டு பண்ணுங்க. அந்த ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் யோசிச்சு பாருங்க, இந்த company மறுபடியும் இருக்குமா அப்படின்னு.
ம். ஓகே.
இருக்குன்னா அப்போ இன்னொரு வருஷம் தள்ளி போடுங்க.
ஓகே.
ஓ என்னைக்கா ஒரு நாள் இல்லை ஐயோ இது இதை பற்றி ஏதோ தப்பாக ஒரு நியூஸ் வருது, இங்கே இது ஏதோ தப்பாக இருக்குது இந்த company யில் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, குவாலிட்டி சரியில்லைன்னு நினைக்கிறீங்க, சர்வீஸ்க்கு போகிறீங்க உங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு சர்வீஸ் சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
தெரியும்ல, நம்ம ஒரு ஹீரோ பேண்டுக்குன்னா ஒரு ஹீரோ பைக்கு பற்றிட்டு எரியுதுன்னு, ஒரு எலக்ட்ரிக் பைக்கு ஸ்கூட்டர் பற்றி எரிஞ்சுன்னா ஒரு நியூஸ் வருது.
ம். ஆமா.
ஸோ ஏதோ ஒன்று அந்த அந்த company ரிலேட்டடாக தப்பான நியூஸ் வருது அப்படின்னா, இல்லை எனக்கு இது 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 இவங்க கூட தொடர்ந்து இருக்க விருப்பம் இல்லைன்னா நம்ம உடனே அதை வித்தரலாம்.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால்
இப்ப நீங்க எதுல வச்சிருக்கீங்க?
புரியல.
நீங்க எதுல ஸ்டாக் ஸ்டாக்ஸ் வாங்கியிருக்கீங்க?
ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தோன்னா டாடா ஸ்டீல் வாங்கியிருக்கேன்,
ஓகே.
ஐஓசி வாங்கியிருக்கேன், லைக் இந்தியன் ஆயில் இருக்குல்ல, நம்ம பெட்ரோல் பங்க் போடுவோம், இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, ஸோ அதோட ஸ்டாக் வாங்கியிருக்கேன், டாடா மோட்டார் ஸ்டாக் வாங்கியிருக்கேன்.
ஓகே.
ஸோ நான் கண்ணால் பாக்
டாடா குரூப்ல டாடா குரூப்ல வே வேற ஏதாவது?
என்னங்க
டாடா குரூப்ல வேற ஏதாவது? டாடா குரூப்ல டாடா சுவிட்ச் மட்டும் தான் வாங்கியிருக்கீங்க.
டாடா குரூப்பை தவிர வந்து இது வாங்கியிருக்கேன், ஹெவன்ஸ் இருக்குல்ல, ஹெவன்ஸ் சுவிட்சஸ், ஆ அது வாங்கியிருக்கேன்.
ஓகே. ஆமா.
ஸோ நான் எப்படின்னா என் நான் என் கண்ணால் பார்க்குற ப்ராடக்ட்டு, நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு ஓகே இவங்க கரெக்டாக பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் அதான் வாங்குவேன்.
ஓகே.
ஓகேங்களா? அதுவுமே நான் ரொம்ப நாள் வச்சு ஒரு வருஷம்லாம் நான் வச்சிருக்க மாட்டேன். நான் இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னா நாளைக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருதுன்னா நான் அதை செல் பண்ணிவிட்டு அடுத்தது மறுபடியும் வேணும்னா வேறு ஸ்டாக் வாங்கிப்பேன். இல்லை அதே ஸ்டாக்கே கூட மறுபடியும் அந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஸ்டாக் ஆயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தால் நான் வாங்கிப்பேன், மறுபடியும் ஏறும்போது விற்றுக்கலாம்னு சொல்லிட்டு.
அப்போ நீங்க நீங்க மினிமமாவே தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் போடுவீங்க.
என்னங்க?
நீங்க மினிமமாவே தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான்.
ஆஹா, அது அது கிடையாது, அது பிரச்சனை கிடையாது. என்கிட்ட அன்னைக்கு எவ்வளோ காசு இருக்குது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம், அந்த காசுல நான் பார்க்குற company யில் எது எனக்கு கரெக்டுன்னு தோணுது. நான் இப்போ போடுறேன், நான் ஒரு வாரம் போடுறேன், அந்த ஒரு வாரத்தில் நான் போட்ட காசு வந்து கீழே இறங்காமல் இருக்கணும், மேலே ஏறணும்.
Okay.
ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நான் போடுவேன்.
Okay. ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்படி தான் பண்ணுவேன். அதே மாதிரி நான் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே company லையும் போட மாட்டேன், மொத்தமாக நான் ஒரு லட்ச ரூபாவும் போட மாட்டேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே எப்படி பண்ணணும் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்லாம் வருதுல்ல, இதுக்கெல்லாம் ஒரு set of rules and regulation மாதிரி கொண்டு வந்து பண்ண போகிறேன். ஈவன் நானுமே பிகினர் தான்.
ஓகே. அப்போ உங்களுக்கு லாஸ் ஏதாவது வந்திருக்கா இதுல?
ஓகேங்களா? லாஸ் வந்து வராது. ஸோ நான் ஏ- ஏன் நான் சொல்றேன்னா, இதுல லாஸ் வந்துரும்னு பயந்து பயந்து தான் நான் எட்டையே இருந்துட்டேன்.
ஓகே.
ஸோ நான் என்னன்னா, என்னோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் ஒன்று ஒன்றா சொல்லுவேன். நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் அதை அது அந்த லிங்க்ல வந்து பண்ணுங்க.
Okay.
அதில் ப்ரோக்கரேஜ் கம்மி, ஹிடன் ஃபீஸஸ் எதுவும் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? ஸோ எனக்கு தெ- நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் நான் கரெக்டான நான் போன வழியில் எனக்கு எது எதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கோ, எது எதெல்லாம் பிரச்சனை வந்ததோ அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு பிரச்சனை இல்லாததை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க.
Okay.
நான் இந்த ஸ்டாக் தான் வாங்குன்னு சொல்ல மாட்டேன், அது சொல்லவும் கூடாது, ரூல்ஸ் கிடையாது அந்த மாதிரி, தப்பு அது ரூல்ஸ் பிரகாரம்.
ம்.
ஆனால் அதை எப்படி செலக்ட் பண்ணணுன்றதை நான் சொல்லுவேன் உங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ நான் அது மாதிரி உங்களை எடுத்த உடனே நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா போடுங்க, ரெண்டு லட்ச ரூபா போடுங்க நான் சொல்லலை.
ஓகே.
என்கிட்ட காசு கொடுங்கன்னு நான் சொல்லலை, நீங்களே தான் உங்கள் காசை போட போறீங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ எனக்கு என்னன்னா, இப்போ இது மாதிரி சொல்லி தரதுக்கு ஆள் இல்லை.
ஓ.
ஆக்சுவலாக நான் அடிபட்டு கற்றுட்டு வந்திருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்து உங்கள் காசை லாஸ் பண்ணுற மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் நான் என்னை கேட்காம நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஓ! சரி ப்ரோ.
ஓகேவா?
ஓகே.
இப்போ ஓரளவுக்கு ஒரு தைரியமான விஷயம், நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. நான் வந்து எனக்கு நீங்கள் எந்த விஷயத்துலையும் காசு தர தேவையில்ல. நான் எப்படியும் யூடியூப் வீடியோ போடுவேன், அதுலேருந்து எனக்கு வேணா ஒரு ஏர்னிங்ஸ் வரதான் போகுது. நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்களா, அதில் ஆட் வரும், அதை நீங்கள் பார்க்க போறீங்க, அதுலேருந்து எனக்கு ஒரு காசு வரதான் போகுது.
ஓகே.
ஓகேங்களா? நான் எதுக்கு இதை கைட் பண்ணா, ஃபர்தராக இப்போ நான் உங்களுக்கு கைட் பண்ணும்போது நீங்கள் அடுத்தது என் வீடியோ, நான் ஏதாவது ஒரு ஃபியூச்சரில் ஒரு வீடியோ பண்ணால் அதை நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகே. ம்.
ஸோ அதுலேருந்து எனக்கு ஏர்னிங்ஸ் வரதான் போகுது.
ஓகே.
இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்ப்பீங்க, அதுலேருந்து எனக்கு ஏர்னிங்ஸ் வரதான் போகுது.
ஓகே.
நான் ரெஃபர் பண்ணுறேன்னா அதுக்கு எனக்கு ஒரு அமௌண்ட் வரும்.
ஓகே, ஓ சரி.
ஸோ என் லிங்க்கை வச்சு நீங்கள் லாகின் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எனக்கு ஒரு கமிஷன் ஏதாவது வரும்.
ஓகே.
ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு ஏர்னிங்ஸ் வரதான் போகுது.
ஓகே.
அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போடுறீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாயில ஒரு ரூபா கூட குறையக்கூடாது உங்களுக்கு.
ஆ, ஆமா.
ஸோ அதுதான் எனக்கு முக்கியம். அப்போதான் நான் சொல்றேன்னா நீங்கள் என்ன சொல்றீங்க, "ஏய், அந்த அண்ணன் சொல்றதை அப்படியே செய், அவர் வீடியோ என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்ய நீங்கள் சொல்லுவீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு.
ஓ.
ஓகேங்களா?
சரி.
நான் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது பேருக்கு கரெக்டான பாதையை நான் அமைச்சு கொடுத்துட்டேன்னா, அதுக்கப்புறம் நீங்க எனக்கு வந்து ரெஃபர் பண்ணீங்க, அண்ணா இவனுக்கு தெரியலன்றானே, இவனு உங்க வீடியோ பார்க்க சொன்னா அவனும் உங்க வீடியோ ஃபாலோ பண்றான்னா அவருக்கு நீங்க ஷேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்க அண்ணனுக்கு ஷேர் பண்ணுவீங்க, உங்க அக்காவுக்கு ஷேர் பண்ணுவீங்க, உங்க ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவீங்க.
ஓகே.
அவங்க அதை மாதிரி அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படியே பண்ணும்போது எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் பண்ற ஒர்க்குக்கான ஒரு வேல்யூ கிடைக்கும்.
ஓகே.
இன்னொன்று, நானும் உங்களை மாதிரியே உங்களுக்கு முன்னாடி போவேன், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு மொதல் ஒரு அடி விழுதுன்னா அடுத்ததான் உங்களுக்கு விழும். அதில் நான் வந்து முன்னாடியே சொல்லிவிடுவேன், எனக்கு இது மாதிரி ஆச்சு, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஸோ தைரியமாக பண்ணுங்க. பண்ணாமல் இருக்கிறது தான் தப்பு. நம்ம ஜிபேல ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் ஜிபேல இருந்தால் ஏதாவது காசு எக்ஸ்ட்ரா ஆகுமா?
இல்ல ஆகாது.
ஒரு வருஷம் வச்சிருந்தாலும் ஆகாது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் இந்த காலத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஃபைவ் தௌசண்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
Okay. ஓகே.
ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இப்போதைக்கு ரொம்ப மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த ஃபைவ் தௌசண்ட் உங்ககிட்ட இல்லைன்னே நினச்சிக்கோங்க. ஆனால் அப்படிலாம் லாஸ் ஆக வாய்ப்பே கிடையாது.
Okay.
ஃபைவ் தௌசண்ட் இல்லாமல் போக வாய்ப்பே இல்லை. எனக்கு கேட்காம நீங்கள் எதாவது பண்ணால் தான் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால் நான் சொல்லுவேன், இதுக்கப்புறம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவேன். ஸோ அதை எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயே ஃபாலோ பண்ணிட்டே கற்றுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேவா?
Okay.
நான் கேரண்டி.
ஓகே.
ஓகேங்களா? சரி, உங்கள்கிட்ட பேன் கார்டு இருக்கா?
Okay. என்ன புரியல.
PAN PAN card.
ஆ PAN card இருக்கு.
உங்கள் நேமு?
சபரிநாத்.
ஓகே. பேன் கார்ட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் சேம் நேம் தானா?
ம். ஆமாம். சேம்.
ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டீங்களா?
ஆ ரெண்டு பேரும் லிங்க்ல தான் இருக்கு.
ஓகே ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் நான் லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சம் கமிஷன் வரும்.
ஓகே.
ஸோ அதை யூஸ் பண்ணி பண்ணுறதுனால பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் வேறு யாராவது சொல்கிறாங்க இந்த ஆப்பை விட இது பெட்டர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணுங்க. நான் ஒன்றும் எதுவும் கேட்க மாட்டேன், ஏன் நான் கொடுத்த லிங்க்கை யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் லிங்க்கை வச்சு லாகின் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் வரும், சபரி வந்து உங்கள் லிங்க்கை வச்சு ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ அதுலேயே நான் தெரிஞ்சுப்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Okay.
ஸோ நான் லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் மட்டும் என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க.
Okay. ஓகே.
ஃபினிஷ் கொடுத்துட்டிங்கன்னா கடைசியாக ஒரு டூ த்ரீ டேஸில் வெரிஃபிகேஷன் நடக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சொல்லுங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
எனக்கு WhatsApp இல் மட்டும் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க.
Okay okay.
So அந்த ஹாய் மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் நான் வந்து லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
Okay okay bro.
நான் அந்த லிங்க்கை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். நான் அதில் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு அந்த நீங்கள் லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு சம் மார்ஜின் வரும்.
ஓகே.
ஓகேங்களா? அதை நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
Okay bro.
Okay, if you don't mind, இந்த ஆடியோவை வந்து நான் வந்து நேற்று ஆக்சுவலாக நேற்று ஒரு வீடியோ போட்டேன்ல, அதே மாதிரி இதையும் ஒரு வீடியோவாக யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம்.
மேபி உங்களை மாதிரி புரியாதவங்களுக்கு இது புரிய வாய்ப்பு இருக்குல்ல.
Okay bro.
Thank you.
Thanks.
Okay bro, நான் லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் hi message அனுப்புங்க.
Okay.
Thank you bro.
So இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், WhatsApp குரூப்புடைய லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுகிறேன்.